அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது வலையொலியில் மீண்டும் இணைந்திருக்கும் நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு பாபு அவர்கள் தான். அண்ணன் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
சரிண்ணா, மீண்டும் நம்மளோட இணைஞ்சிருக்கீங்க. நம்ம நெக்ஸ்ட் கேள்விகளை போயிடுவோம். முதல் கேள்வி என்னன்னா, இப்போ ரெண்டு மூணு நாளா வந்து தமிழகத்தையே உலுக்கி இருக்கிற ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னா kovai maanavi பாலியல் வன்கொடுமை சம்பவம் தான். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்படி எப்படி பாக்குறீங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு முழு பொறுப்பு ஏத்துக்க வேண்டியவங்க யாரு?
திராவிட மாடல் ஐயா ஸ்டாலின் அவர்களே இந்த முது முதல் முழு பொறுப்பையும் அவர் தான் ஏற்றுக்கணும். ஏன்னா அவங்களோட சாராய ஆலையம் தான், அவங்களோட டாஸ்மார்க் தான், அவங்களோட தான் எல்லாம் நடக்கிறது. மக்களை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்களே வந்து சாராய ஆலயத்தை திறந்து வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எப்படி பாதுகாப்பு கொடுக்கறது? ஒரு போதையை போட்டா மனுஷனுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாது. தெரியாம தான் நடக்குது ஒரு நிகழ்வு. முதல்ல ஒயின் ஷாப்பை மூடணும்ல.
நீங்க ஒயின் ஷாப்னு சொன்னோடனே ஒரு விஷயம் உங்களுக்கு டக்குன்னு யோசிக்க வருது. அந்த மாணவி பாதிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு பின்னாடியிலே வந்து கொஞ்சம் தள்ளியே வந்து ஆஹ் அனுமதியே இல்லாம ஒரு மதுபான கிடங்கு வந்து செயல்பட்டு இருக்கு. இது வந்து எப்படி பாக்குறீங்க? அதை வந்து உங்க கட்சிக்காரங்க தான் போய் அடிச்சு உடைச்சு ஏதோ பிரச்சனை பண்ணி போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருக்காங்க.
அனுமதி அனுமதி இல்லாம நிறைய ஒயின் ஷாப் நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்ப சென்னையை பொறுத்தவரைலாம் அனுமதி சும்மா போட்டுப்பாங்க, ஊர் சைடெல்லாம் அனுமதிலாம் இருக்காது. அதனால தான் அடிச்சு உடைக்கிறாங்க. மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது இந்த ஒயின் ஷாப் தான். ஆஹ் வந்து அதனாலதான் நாம் தமிழர் கட்சி வந்து சீமான் முதலமைச்சரான முதல் கையெழுத்து வந்து நாங்க டாஸ்மாக் கடையை ஒழிப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காரு அண்ணன் செந்தமிழ் சீமான். அதுக்காண்டிய வேலையை முதல்ல நாங்க எல்லாத்தையும் நடவடிக்கை எடுக்கணும். அதனாலதான் நாங்க இப்ப ஒரு ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பேரிகார்டை உடைச்சு தள்ளி இது பண்றாங்கன்னா வழக்கை சந்திக்க தயாரா தான் இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில. ஆனா வந்து
ஆமா, நான் இப்ப அதே இப்ப நீங்க சொல்ற விஷயம் தான், வழக்கு சந்திக்க தயாரா இருக்குன்னு சொல்றீங்க.
ம்
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி கன்னியாகுமரியிலே வந்து இதே மாதிரி ஒரு ஒயின் ஷாப் அடிச்சு உடைச்சு அந்த மூடி சொல்லி ஒரு பிரச்சனை. ஆஹ் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வன்முறையை கையில் எடுக்குதோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பொதுமக்கள் சொன்னாங்களா வன்முறையை கையில் எடுக்கிறேன்னு? பொதுமக்கள் சாதாரண ஒரு தனி மனிதன் சொன்னான்னா பொதுமக்கள் சொல்றாங்க. திராவிட மாடல் அரசியல் தான் சொல்லும் வன்முறையை கையில் எடுக்கிறாங்கன்னு. இப்ப நீங்க இப்ப எடுத்தது வன்முறையா இல்ல? அதுல கட்சிக்காரன் எவனா ஒரு கட்சிக்காரன் ஒருத்தன் இருப்பான், இல்லாமலாம் இருக்க மாட்டான். அந்த பிள்ளைக்கு இந்த தொந்தரவு கொடுத்தது இல்லாம இருப்பான். அப்ப நீங்க வன்முறையை கையில் எடுக்கிறீங்களே, நாங்க வந்து மக்களுக்காண்டி தான் வன்முறையை கையில் எடுக்கிறோம். ஒயின் ஷாப்பை மூட சொல்லி தான் வன்முறை எடுக்கிறோம். அது வன்முறை எல்லாம் கிடையாது.
இந்த சம்பவத்துல வந்து இந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணு மூணு மூணு பேர் வந்து ஆஹ் இந்த பிரச்சனை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணு பேர் வந்து இப்ப போலீஸ் புடிச்சுட்டாவும் சொல்றாங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, பிடிக்கும் போது அவங்களோட காலுக்குள்ள சுட்டு தான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன கேள்வி நம்ம கேட்க போறோம்னா, இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு சம்பந்தமான இல்ல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்தாலும் சரி, அந்த குற்றவாளியை பிடிக்கும் போது சுட்டு தான் பிடிச்சேன்னு சொல்றாங்க. நம்ம எவ்வளவு பிரச்சனை பார்த்திருக்கோம், எந்த ஒரு பிரச்சனையுமே போய் அர நார்மலா அரெஸ்ட் பண்ணி வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லை. எப்பவுமே போனா அவங்க தாக்க வந்தாங்க சுட்டு பிடிச்சிட்டோம், தாக்க வந்தாங்க சுட்டு பிடிச்சிட்டோன்றாங்க. இது தொடர்கதையா இருக்கு. இது வந்து தெரிஞ்சே நடக்கிறதா? இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து தெரிஞ்சுதான். சுட்டு எப்படிங்க பிடிப்பாங்க? இப்ப சுடுறதுக்கு யாரு ரைட்ஸ் கொடுக்குறா?
யார் ரைட்ஸ் கொடுத்தா சுடுறதுக்கு? யார் ரைட்ஸ் கொடுத்தா? சுட்டு பிடிக்கிறாங்கன்னா அதுல வந்து ஆளுங்கட்சியோட சதி இருக்கும், அதனால சுட்டு பிடிக்கிறாங்க.
இல்ல, சுட்டு பிடிக்கிறது வந்து நல்லத்தானே. அப்ப கூட பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றம் சுட்டு பிடிக்கிறா நல்ல விஷயம் அது, அதே நம்ம எதிர்க்கணும்.
நல்ல விஷயம்னா முதல்ல வந்து ஒரு குற்றவாளியை பிடிக்கிறாங்கன்னா அந்த குற்றவாளியை பிடிச்சி அவனுக்கு தண்டனையை கொடுக்கணும். பிடிக்கிறதுக்கு முன்னாடியே சுட்டுட்டேன் அவன் செத்துட்டான்னு சொன்னானா எப்படி அது? இப்ப காலில் சுட்டாங்க, சரி ரைட்டு, கொஞ்சம் தூக்கி மேல சுட்டுருந்தாங்கன்னா
அப்ப இது எதுக்கு
அவன் தான் ஒரு குற்றவாளின்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்ல. அவன் தான் ஒரு குற்றவாளின்னு முதல்ல தெரியணும்ல.
இல்ல அது
அவன் எதனால அவன் இந்த இந்த குற்றம் பண்ணியிருக்கான், அவன் எப்படி பண்ணியிருப்பான்றத, இல்ல அவன் ஒரு எம்எல்ஏ பையனா இருக்கலாம், ஒரு எம்பியோட பையனா இருக்கலாம், ஒரு கவுன்சிலர், சாதாரண கவுன்சிலர் பையன், ஒரு வட்டச்செயலர் பையனா கூட இருக்கலாம். புரியுதுங்களா? அந்த கதையை முடிக்கிறதுக்காண்டி அவங்க வந்து இந்த கதையை க்ளோஸ் பண்றதுக்காண்டி அவனா சுட்டு பிடிச்சேன், அவன் உடனே தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு கொண்டு போய் கோர்ட்ல நிப்பாட்டி அவனுக்கு தண்டனை முழு தண்டனை கொடு.
இல்ல ஒருவேளை மக் அந்த இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து மக்கள்லாம் கொஞ்சம் கொதிச்சு சூடா இருப்பாங்க. இந்த மாதிரி சொன்னா அந்த பதட்டத்தை கொஞ்சம் தணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த மாதிரி பண்றாங்களா?
அது மக்களை பண பதத்து பண்றதுக்கு தான் வந்து பண்றாங்க. அது நல்லா எல்லாம் தெரிஞ்சு தானே. மக்களுக்குன்னா எதுவுமே தெரியாதா? தெரியாம இருக்குமா? அது எல்லாம் தெரிஞ்சுதானே இருக்கு. முதல்ல வந்து ஒயின் ஷாப்பை மூடணுங்க. சார ஆலையை மூடுறது, ஒயின் ஷாப்பை மூடுறது முன்னாடி முதல்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பழமொழி, கொதிக்கிறத எடுத்துட்டா
எரியறது அடங்கும், கொதி கொதிக்கிறது.
எரியுறது, எரியுறதை எடுத்துட்டா கொதிக்கிறது நின்றோன்னு சொல்லுவாங்க.
ஆஹ்
அப்போ கொதிக்கிறது எங்க இருக்கு, எரியுறது எங்க இருக்கு? ஆலைங்களை மூடணும், வியாபாரம் இருக்காது.
இப்ப நீங்க ஒயின் ஷாப்பை மூடணும் மூடணும் மூடணும்னு சொல்றீங்க. இப்ப இருக்கிற ஏடிஎம், இப்ப இருக்கிற திமுக ஆட்சியும் அதுதான் சொல்லுது, ஏடிஎம்கே ஆட்சியும் அதுதான் சொல்லுது. ஆனா ரெண்டு பேருமே ஆட்சி இருந்தாங்க செய்யல. இப்ப நீங்க
ஏங்க எப்படிங்க செய்வாங்க? எப்படி செய்வாங்க? திமுகக்கும் சாராய ஆலயம் இருக்கு, அதிமுகக்கும் சாராய ஆலயம் இருக்கு. அவங்க எப்படி மூடுவாங்க?
அதுதான் அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு பேருமே செய்யல, அவங்க ரெண்டு பேருமே சொன்னதை செய்யல.
அவங்க மூடிட்டு அவங்க குடும்பம் எப்படி இது பண்ணும்?
நீங்க மட்டும் செய்வீங்க அப்படின்னு நம்பலாம்.
ஆமா, சொல்றதுதான் செய்வாங்க. எங்களுக்கு எந்த ஆலயம் இருக்கு? எங்களுக்கு மக்கள் தாங்க முக்கியம். எங்களுக்கு எந்த ஆலயம் கிடையாதுல்ல. அப்படியே நாங்க சம்பாதி நாங்க அப்படியே வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தாலும் நாங்க இந்த சாராய ஆலையை தான் வச்சு சம்பாரிச்சு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், ஆஹ் அரசியல் நடத்தணுன்ற அந்த பொழப்பு ஈன பொழப்பே கிடையாது இல்லை எங்களுக்கு. ஏ எவ்வளவு நல்லதெல்லாம் இருக்கு, நல்லதெல்லாம் சொல்லி கொடுக்குறாருல அண்ணன் செந்தமிழ் சீமானு அண்ணன் சொல்றாருல, அதை சொல்றதை நீங்க எடுத்து அதை பண்ண வேண்டியதானே? அதெல்லாம் உங்களால முடியாது. ஏன் இந்த சாராய ஆலையை வச்சுதான் வந்து அரசியல் நடத்தணும், ஒரு பொழப்பு நடத்தணும்னு இருக்கா? சாராய ஆலை எல்லாமே எதுவும் பண்ண முடியாதா? எவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் இருக்குங்க, எடுத்து நடத்த வேண்டியதானே.
சரிண்ணே, இப்போ அந்த வழக்குல வந்து அந்த குற்றவாளிகளுக்கு இதுக்கு தகுந்த தண்டனை, மிகப்பெரிய உச்சபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நம்ம எதிர்பார்ப்போம். அதான் எல்லாருடைய ஆசையும் கூட. பொறுத்திருந்து இந்த வழக்கு என்ன ஆகுதுன்னு.